சாப்பிட்ட உடனே சோடா குடிக்கிற அந்த விஷயம் வந்து ரொம்பவே trending ஆவே இருக்குங்க. நிறைய முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா டிஃபன் சாப்பிட்ட உடனே காஃபி குடிக்கணும், ஆஹ் கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு குடிக்கணும், அதுலயும் அந்த காஃபி இல்ல டீ அது வந்து மஸ்ட் அப்படின்னு சொல்றவங்க ஜாஸ்தி. ஆனா இந்த கஃபைன், அந்த காஃபில இருக்கக்கூடிய கஃபைன் வந்து என்னதான் ஒரு ஸ்டிமுலேஷனை கொடுத்தாலும் அதோடைய எந்த ரிசல்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்து குறைபாடு தான். ஏன்னா அதிகமா யூரின் அவுட்புட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனாலேயே நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய நீர் சத்து குறைஞ்சிடும். அது ஸ்டிமுலேஷன் ஆரம்பத்துல கொடுத்தாலும் அது ஓவர் டோஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து டிப்ரெஷன், அதாவது மன சோர்வை தான் ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல இப்போ trending ஆ இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா சோடா குடிக்கிறது. டிஃபன் சாப்பிட்டாலும் சோடா, சாப்பாடு சாப்பிட்டாலும், அதுவும் கலர் கலரான பானங்கள் நிறைய பார்க்க முடியுது. நீல கலர்ல, மஞ்சள் கலர்ல, ஆரஞ்சு கலர்ல. ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸ்ல. அதுவும் நமக்கு இந்த சின்ன வயசுல இந்த கோலி சோடா எல்லாம் குடிப்போம்ல, அதுதான் நிறைய trending ஆவே நம்ம பார்த்துட்டு வரோம். சாப்பிட்ட உடனே சோடா குடிக்கிறது நல்லதா? பொதுவாவே சோடா குடிக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கூடாது. இந்த சோடா அப்படின்றது இது கார்பனேட்டட் ட்ரிங்க். இதுல ஆர்டிபிஷியலா அதுல வந்து நம்ம சில ஆசிட்ஸ வந்து ஆட் பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல பாஸ்போரிக் ஆசிடும் சிட்ரிக் ஆசிடும் ஜாஸ்தியாவே இருக்கும். இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க் நம்ம அதிகமா எடுக்கும் போது இது நம்மளுடைய வயிறு பகுதியில இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் லைனிங்க அது வந்து அரிச்சு அது வந்து அல்சரேஷனை காஸ் பண்ணுது, அசிடிட்டியை அதிகமாக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா எப்பவுமே நெஞ்சு எரிச்சல் ஜாஸ்தியாவே இருக்கும். என்ன உணவு சாப்பிட்டாலும் எருக்களிச்சுக்கிட்டே இருக்கும். அது நீங்க நினைச்சுப்பீங்க சாப்பிட்ட உணவுனால அப்படி இருக்கு, நான் கொஞ்சம் சோடா குடிச்சா சரியாயிடும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலா அது உண்மை இல்லை. நீங்க சாப்பிடுற குடிக்கிற அந்த சோடானால உங்களுக்கு அந்த கேஸ் ரிலீவ் ஆகல, அதுலயே இருக்கிற கேஸ் தான் வெளியே வருமே தவிர அது உங்களுக்கு ஒரு ஃபில்லிங் எஃபெக்ட் தான் கொடுக்கும். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பிட்ட அந்த ஆஹ் ஃபில்லிங் அண்ட் ஸ்ட்ரைட்டி எஃபெக்டே எதுல கிடைக்கிறதுனாக்கா நம்ம இந்த மாதிரி குடிக்கக்கூடிய அந்த பானங்கள்ல தான் இருக்கு. அதுவும் கேஸ் பொருந்திய பானங்கள்ல தான் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நமக்கு நிறைய கேஸை ஃபார்ம் பண்ணி விட்டுரும். அதுவே நமக்கு வயிறு ஃபுல்லாவும் ஒரு ஒரு ஃபீலையும் கொடுத்துரும். உடனே நம்ம என்ன நினைச்சுப்போம், ஓ வயிறு ஃபுல்லாயிடுச்சு, கொஞ்சம் தான் சாப்பிட்டோம், ஆனா உடனே வயிறு ஃபுல்லாயிடுச்சு அப்படின்ற ஒரு திருப்தியில வருவோம். ஆனா இது ஒரு டெம்பரரி ரிசல்ட் தான். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அகோர பசி மாதிரி இருக்கும். திருப்பி நீங்க எதையாவது சாப்பிடணுன்ற கிரேவிங்க ஜாஸ்தி ஆக்கிடும். ஏன்னா இதுல அதிகமா ஆர்டிபிஷியல் சுகர் வந்து சேர்த்திருக்காங்க. இப்போ இந்த ஆர்டிபிஷியலான அந்த சுகர்ஸ் வந்து என்ன பண்ணும், இனிப்பு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ரெண்டு, ஒண்ணு நமக்கு உடல் பருமனை ஜாஸ்தி ஆக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டயபெட்டிக்கா மாறுறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாவே இருக்கு. ஆஹ் ஏற்கனவே நம்ம ஊர்ல சுகர் பேஷண்ட்ஸ் உடைய லெவல் ஜாஸ்தி ஆயிட்டே போறாங்க. அதுல இப்ப யங்ஸ்டர்ஸுக்கே வந்து வர்றதுக்கு காரணம் அவங்க என்ன உணவை சாப்பிட்டாலும், இப்ப பாத்தீங்கன்னா எங்க போனாலும் ஒரு ஜங்க் ஃபுட்ஸோட அந்த கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குளிர் பானங்களும் இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸும் வந்து அந்த எரேட்டட் ட்ரிங்க்ஸ் வந்து மஸ்டா ஒரு காம்போவா தரும்போது தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலா இதை குடிக்கிறது தான் நம்ம அதிகமா ப்ரிஃபர் பண்ணவே ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி ஏர்லி, அதாவது யங் ஏஜ், சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி ட்ரிங்கை நம்ம நிறைய எடுத்துக்கிறதுனால இது நமக்கு சீக்கிரமா நம்ம வந்து அந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜுக்கு போயிடுறோம். ஏன்னா இது நம்மளுடைய இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அஃபெக்ட் பண்ணுது. நம்ம வந்து சீக்கிரமா நீரிழிவு நோய் வாய் வரத்துக்கான வாய்ப்புகளை அந்த சுகரை வந்து ஸ்பைக் அதிகமா ஷூட் அப் பண்றதுக்கு இது ஒரு காரணமாவே இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இதுல இருக்கக்கூடிய அந்த ஆசிட்ஸ் ஆனது நமக்கு வந்து அந்த செல்ஸை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபில்லிங் எஃபெக்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த செல் டேமேஜஸுக்கு இது காரணமாவே இருக்கு. ஸோ இப்ப நிறைய ரிசர்ச்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒண்ணு அதுல இருக்கக்கூடிய ஆசிட், இன்னொன்னு அதுல ஆட் பண்ணக்கூடிய அந்த ஆர்டிபிஷியல் ஸ்வீட், இந்த ரெண்டுமே நமக்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்ல ஒண்ணு அவனுக்கு டயபெட்டிக் ஆகுறான், இன்னொன்னு அவனுடைய அந்த ஒபேசிட்டி, உடல் பருமன் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. இது ரெண்டுத்தோட இன்னொரு காம்ப்ளிகேஷன் என்ன கேட்டீங்கன்னாக்கா பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி. பெண் குழந்தைங்களுக்கு அதிகமா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹார்மோன் இம்பேலன்சஸ் வர்றதை ஜாஸ்தி பாக்குறோம். ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறோம், நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட இதை சாப்பிடுறேன், இதை குடிக்கிறேன், ரெகுலராகவே இதை நான் எடுத்துக்கிறேன். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எல்லா வீட்லயும் ஃப்ரிட்ஜில் பெருசு பெருசா கலர் கலரா நம்ம வந்து அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம். எப்ப பார்த்தாலும் அதை வந்து ரொம்ப சந்தோஷமா குடிக்கிறோம். அந்த நேரத்துல நமக்கு ஒரு ஹாப்பினஸ கொடுக்கலாம். பட் அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு நாளடைவுல இந்த மாதிரி தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கு இது ஒரு காரணமாவே இருக்கு. இது ஈவன் நம்மளுடைய பற்கள்ல இருக்கக்கூடிய அந்த எனாமலை வந்து நீக்கிடும். அப்ப பல் கூச்சத்தையும் அதிகமாக்கும். ஆஹ் அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரிங்கை நம்ம எடுக்கிறதுனால நம்ம தண்ணி குடிக்கிறதோடைய அளவு வந்து கம்மியாயிடும்.